நாகர்கோவிலில் மின்னல் தாக்கி தென்னை மரத்தில் பற்றி எரிந்த தீ. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியது. இதேபோல் நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. அப்போது திடீரென மின்னல் தாக்கியதில் நாகர்கோவில் இருளப்பபுரம் மீன் சந்தை முன்பு உள்ள ஒரு வீட்டில் நின்ற தென்னை மரத்தில் தீப்பற்றியது. அப்போது மழை குறைந்ததால் தென்னை மரத்தில் தீ அணையாமல் பற்றி எரிந்து கொண்டே இருந்தது. பின்னர் இது குறித்து தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து வந்தனர். மேலும் மின்வாரிய ஊழியர்களும் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதியில் மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டது. பின்னர் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை அடித்து தீயை அணைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.